Hi hello welcome friends. இப்போ பாருங்கள், சென்னை மதி இயற்கை அங்காடியில் இவ்வளோ வெரைட்டிஸ் பழ வகைகள் இருக்குது, ஃப்ரூட்ஸ் வகைகள் இருக்குது. இப்போ பாருங்கள், புளிச்சக்காய் தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா மாம்பழம், மாங்காய், சப்போட்டா, பேரிக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியான காய்கறிகள், குழக குடமிளகா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காய், முருங்கைக்காய், மாம்பழம், பார்த்தீங்கன்னா கேப்சிகம், மிளகாய், வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த காயும் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட், பீட்ரூட் செடி செடியாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். கேரட் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, பிடிங்கி பிடிங்கி கொடுக்குறாங்க, ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க காய். இந்த பக்கம் வந்து அவரைக்காய், நாட்டு அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பீன்ஸ்,
வேற எது வேணுமா? Potato, baby potato.
முள்ளங்கிலாம் பாருங்களேன், ஒரு முள்ளங்கி ஒரு கிலோ வரும். இந்த முள்ளங்கியோட முள்ளங்கியை பாருங்கள், வெள்ளை முள்ளங்கி. இந்த முள்ளங்கி ஒரு முள்ளங்கி மூணு கிலோ. இந்த இந்த முள்ளங்கி வந்து ஒரு கிலோ மூணு கிலோ. இது வந்து ஒரு கிலோ முள்ளங்கி. இதெல்லாம் ஒரு அரை கிலோ கால் கிலோ இப்படி இருக்கும். பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, அந்த அக்கா அவ்வளோ சேல்ஸ் போகுது, அந்த அக்காவுக்கு தான் அள்ளிக்கிட்டு இருக்காங்க பொருளை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூண்டு வேரோடய பிடுங்கிட்டு வந்திருக்காங்க, கத்த கத்தையா அப்படியே. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதினா, மல்லி, கொத்தமல்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் இருக்குது, கீரை, அப்புறம் பூண்டு, பூண்டு வேரோடையும் இருக்குது, வேறு இல்லாமல் வேறு அறுத்துட்டும் செஞ்சிட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பாருங்கள். இது உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. நான் சப்போட்டான்னு பார்த்து ஏமாந்துட்டேன், குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க உருளைக்கிழங்கு. கேப்சிகம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, விருப்பமாகவும் இருந்தது. அப்புறம் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காவும் இருக்குது, நீல கத்திரிக்காவும் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு பொருள் பேர் எனக்கு தெரியல. இந்த இந்த காயோட பேர் என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த காயோட பேர் எனக்கு தெரியல, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காயோட பேரும் எனக்கு தெரியல. இது ஒரு காய் தானா, அந்த அக்காவை கேட்டால் சொன்னாங்க. இந்த காயோட பேர் தெரியல எனக்கு. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க, வெரைட்டி வெரைட்டி.